ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் இந்த உண்டியல் ரெண்டு வருஷமா நாங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இ- இதை நாங்கள் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். யாருக்கு
நல்லாரு மகனே நல்லாரு.
இதுல நிறைய இருக்குன்னு பார்ப்போமா? பத்து ரூபா. உனக்கு தேவைதான். இப்போ உன்னைய அடிச்சு கொல்லாம விடுவேனான்னு பாரு. இப்போ உனக்கு காசி இவ கோயில நிறைய காசு கிடக்கு. நம்ம கோயில எழுவ காசு
என்னடா உன்னை விட அவனுக்கு தான் நிறைய காசு கிடக்கு.
பாத்திரம். ஏய், எழுவ காசி.
பாட்டுப்படி
பணம் துட்டி.
என்னோட பணக்கார யாரும் இல்லப்பா.
மணி மணி. சரி, பத்து ரூபாவா என்ன ஆரம்பிப்போம். பத்து ஐநூறு ரூபா நோட்டி, ஆயிரம் ரூபா. முட்டை கிடந்ததா, அதுக்குள்ளோடி கோழி செத்து போய் கிடந்தா சொல்லுதா. நான் என்ன முடிச்சுட்டேன். நானும் முடிச்சுட்டேன். என்னடா ரூபா நட்டுக்கள். எப்பா பாப்பா எழுவா பணம் எப்பா நிறைய இருக்கா? ம், என்னடா என் உண்டியலுக்குள்ள எப்படி போண்டி சாவிலாம் கிடந்திருக்கு. எனக்கு எங்க சாப்பிடுறது?
அஞ்சூறு ரூபா காயின்னு உனக்கு அப்படிலாம் இருக்கு. அழகான காயின் இருக்குண்டு. அவட்ட ரூபா நிறைய இருக்கு, ஆனா என்கிட்ட காயின் தான் நிறைய இருக்கு. இவ்வளோ பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
இருபத்தஞ்சி, முப்பது,
இப்போ பதினெட்டு ஒன்றா இருக்கு.
பதினெட்டு பத்து எத்தனை?
முப்பத்தி அஞ்சு, நாற்பது,
பதினெட்டு பத்து இல்லை,
நூற்றி எண்பது,
நாற்பத்தஞ்சு,
நூற்றம்பது,
நூற்றி எண்பது,
ஐம்பது,
நூற்றம்பது,
நூ ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் நாற்பது வருமா?
நாற்பது,
ஐம்பத்தஞ்சு கிட்டத்தட்ட அறுபது,
ரெண்டு.
அறுபது, அறுபத்தஞ்சு,
ஏப்பா இது ரெண்டு காலின் மடங்குல இருந்து என்னன்னா
எழுபது, எழுபத்தி அஞ்சு,
எழுதியாச்சு.
ரெண்டு, பத்து,
ஏழு, தொண்ணூத்தஞ்சு, நூறு,
நூறு,
பத்து, பத்து,
நூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து,
பன்னெண்டு, பதினாலு, பதினாலு,
நூற்றி பதினஞ்சு,
பதினஞ்சு, பதினாறு,
பதினஞ்சு,
நூற்றி பதினஞ்சு, நூற்றி முப்பது,
பதினெட்டு,
நூற்றி இருபது,
நூற்றி இருபது,
பதினெட்டு,
நூற்றி இருபத்தஞ்சி,
நூற்றி முப்ப நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது ரூபா இருக்கு.
ஒம்பது, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு. ஏப்பா முப்பத்தி நாலு இருக்கு இதில்.
நாலு, நாலு, ஆறு,
நூற்றி எண்பது. இங்கேயா
பதினாலு,
முப்பத்தாறு,
இருபத்தி எட்டு,
இருபத்தி எட்டு, இருபத்தி
முப்பத்தாறு,
முப்பது.
முப்பது,
எண்பத் முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு, முப்பத்து நாற்பது, நாற்பத்தி ரெண்டு,
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ரூபா இருக்கு.
நாற்பத்தி நாலு, பத்து,
பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு,
பதி பதினஞ்சு, இருபது,
பதினஞ்சு.
ஆ பதி
அண்ணே அண்ணே மூஞ்சா பாரு, பப்பளி மூஞ்சி மேய
நாற்பத்தஞ்சு,
பத்து
இருந்துக்கிட்டு.
ஐம்பது,
நான் மறுபடியும் என்னது? ஐயோ,
ஒன்றாவது ஒன்று,
ஐம்பத்தஞ்சு,
ஒன்றாவது நான் கணக்கு என்ன தெரியுதா எனக்கு?
ரெண்டு, மூணு,
அறுபது, அறுபத்தஞ்சு,
மூணு,
அறுபத்தஞ்சு,
நாலு,
எழுபது,
ஐநூறுரூவாயில் ரெண்டு நோட்டு ஆயிரம்.
ஆறு,
இரநூறுல எத்தனை?
நானூறு, ரெண்ணூறு,
நூறு, நூறு, இரநூறு,
நிறைய இருக்கு. எழுநூறு,
ஒன்று.
ஐநூறு, நூறு, நானூறு, நாற்பது, நூறு.
ஒரு ரூபாயில ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது இருக்கு.
ஆ.
எண்ணூறு,
ம்.
இரநூறு, முந்நூறு. இதுலையா இதுல நூற்றி நூற்றி இருபது, இதுலையா நூற்றி நாற்பது. ம்
அறுபது.
ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.